ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தாயாரை பார்வையிட ஜனாதிபதி ஹெலிகாப்டரில் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலைக்கு சென்றதாகவும் அங்கிருந்து அவரது தாயாரை ஹெலிகாப்டர் மூலம் கொழும்பு லங்கா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் சமூக வலைத்தளங்களில் வெளியான சில பதிவுகள் தொடர்பில் தற்போது ஃபேக்ட் செக்கர் அதுவின் உண்மைத்தன்மையை வெளிப்படுத்தி இருக்கிறார். இப்படியான ஒரு தகவல் பகிரப்படுவதை ஃபேக்ட் செக்கர் அவதானித்ததாகவும் இதுபோன்ற பல பதிவுகள் சமூக வலைத்தளங்களில் பகிரப்படுவதால் இது தொடர்பில் ஃபேக்ட் செக்கர் ஆராய்ந்து தற்போது அந்த தகவலின் உண்மைத்தன்மையை வெளியிட்டிருக்கிறார். ஒரு தகவலின் உண்மைத்தன்மையை அறியாமல் பகிரக்கூடாது, அது பல விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியது. தற்போது குறித்த தகவல் தொடர்பில் உண்மைத்தன்மை வெளியாகி இருக்கிறது. அதாவது ஜனாதிபதியின் தாயார் அனுராதபுரம் வைத்தியசாலையில் சிகிச்சை பெறுவதை பார்வையிட ஜனாதிபதி அவர்கள் ஹெலிகாப்டரில் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலைக்கு சென்றதாகவும் அங்கிருந்து கொழும்பு லங்கா வைத்தியசாலைக்கு ஹெலிகாப்டர் மூலம் ஜனாதிபதியின் தாயார் கொண்டு செல்லப்படுவதாகவும் ஒரு காணொளி சமூக வலைத்தளங்களில் வெகு விரைவாக பகிரப்பட்டும் பலராலும் பேசப்பட்டு கொண்டு இருந்தது. இது தொடர்பில் ஃபேக்ட் செக்கர் தற்போது வெளியிட்டிருக்கின்ற தகவல் என்னவென்றால், அந்த காணொளி வந்து அதாவது ஹெலிகாப்டரில் ஜனாதிபதி வந்து இறங்குவது போன்ற காணொளி வந்து கடந்த டிசம்பர் 16ஆம் திகதி கொழும்பு லங்கா வைத்தியசாலையில் விமானப்படையின் தீயணைப்பு மற்றும் மீட்பு குழுவினருக்கு வழங்கப்பட்ட பயிற்சி நிகழ்வின் போது எடுக்கப்பட்ட காணொளி என்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக ஹிரு தொலைக்காட்சியிலும் விமானப்படையின் உத்தியோகபூர்வ முகநூல் பக்கத்திலும் செய்திகள் வெளியிடப்பட்டு இருந்தது. மேலும் இதுகுறித்து கொழும்பு லங்கா வைத்தியசாலையின் அதிகாரிகளிடம் ஃபேக்ட் செக்கர் வினாவி இருக்கிற போது, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தாயார் எமது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்படவில்லை என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கொழும்பு வைத்தியசாலைக்கு வரவில்லை என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெறும் தனது தாயாரை பார்வையிட ஜனாதிபதி ஹெலிகாப்டரில் வந்ததாகவும் ஜனாதிபதியின் தாயார் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையிலிருந்து கொழும்பு லங்கா வைத்தியசாலைக்கு ஹெலிகாப்டர் மூலம் கொண்டு செல்லப்பட்டதாகவும் சமூக வலைத்தளங்களில் பகிரப்படுகின்ற பதிவுகள் உண்மைக்கு புறம்பானது என்பதை ஃபேக்ட் செக்கர் உறுதிப்படுத்துகிறது. ஆகையால ஒரு தகவலின் உண்மைத்தன்மையை அறியாமல் அதனை நாங்கள் பகிரக்கூடாது. தற்போது குறித்த தகவல் சமூக வலைத்தளங்களில் ஊடாக அதிகளவில் பகிரப்பட்டு கொண்டு இருக்கின்றது. சில தகவல்கள் அதுவின் உண்மைத்தன்மை அறியாமல் பகிரப்படுகின்ற போது பாரிய விளைவுகளை ஏற்படுத்தும். இந்த தகவல் அத்தகைய எந்த விளைவுகளையும் ஏற்படுத்தவில்லை. இருப்பினும் ஒரு தகவலின் உண்மைத்தன்மையை நாங்கள் அறிந்து கொள்ளாமல் பிறருக்கு அதனை பகிரக்கூடாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் பதிவிடுங்கள்.